أكبر ولله الحمد. الله لا إله إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد.
கூடாது. நாம் திறந்த வெளியிலே தொழுகிறோம். அல்லாஹ்விடத்திலே மற்ற பள்ளிகளெல்லாம் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் முடியாதவர்கள், இயலாதவர்கள் மற்ற பள்ளிகளிலே எட்டு மணிக்கெல்லாம் தொழுகை நடைபெறக்கூடிய பள்ளிகள் இருக்கிறது, அங்கே கலந்து கொள்ளலாம். வல்ல ரஹ்மான் நம்முடைய நாட்ட நேட்டங்களை, நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்களை, நம்முடைய உள்ளத்திலே வைத்திருக்கிற என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ, உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் குறிப்பாக எதிர்பாராத நிலநடுக்கங்கள் மியான்மரிலே, தாய்லாந்திலே ஏற்பட்ட நிலநடுக்கத்தை பாருங்கள். ஏழு புள்ளி ஏழு என்கிற அளவுடைய மிகப்பெரிய கோரமானவை. காசாவிலே, பலஸ்தீனத்திலே மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கிறோம். இஸ்ரேல் குண்டுகளை போட்டு குண்டுகளை பொழிந்து அந்த மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார் ஆயிரக்கணக்கானவர்கள். இப்படியெல்லாம் நடக்கிறது. அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்போம். எல்லா கோரிக்கையும் அங்கீகரிக்கப்படுகிற தருணம் அல்லவா? அல்லாஹ் நமக்கு கூலி வழங்குவதற்காக வேண்டி ஒன்று கூட்டப்பட்ட தருணம் அல்லவா? அல்லாஹ் வாக்குறுதி அளித்திருக்கிறாரே. யா அல்லாஹ், எங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் எந்த கோடிக்கணக்கான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அத்தனை பேர்களுடைய பாதிப்பிலிருந்து நிம்மதி வர வேண்டும். அந்த போர் முடிவுக்கு வர வேண்டும். யாரெல்லாம் அதற்கு எதிராக துணையாக இருக்கிறார்களோ அவர்களை எங்களால் இந்த முஸ்லிம்கள் வலிமை குறைவானவர்கள் முடியாது. உன்னால் முடியும். நீ நினைத்தால் உன்னுடைய உதவி வந்துவிட்டால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அந்த ரஹ்மான் அப்படிப்பட்ட முஸ்லிம்களுக்கு ஒரு அபயமளிக்கக்கூடிய இடமாக இந்த உலகத்தை ஆக்குவதோடு எல்லா கடமைகளும் ஹஜ்ஜி செய்தார்கள். ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை, ரமலானிலே உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை, என்னென்ன தேவைகள் உண்டோ இந்த உலகத்துடைய தேவைகள் நாளை மறுமையில் சொர்க்கத்தை உயர்ந்த.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم وعلى آله.
அஸ்ஸலாமு அலைக்கும். Salama nursery and primary school for girls. For the first time Koothanallur சரௌண்டிங்கில் எங்கேயுமே இல்லாமல் இஸ்லாமிக் பேஸில் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு ஒன் இயர் கம்ப்ளீட்டட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இயர்க்கான அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் சேர விருப்பம் உள்ளவங்க அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க. ஹை குவாலிட்டி எஜுகேஷன்ஸை கொடுக்குறோம். ரொம்ப குவாலிஃபைடு டீச்சர்ஸை வச்சு தான் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃப்டியான என்விரான்மெண்ட், மான்டெசரி பேஸ்ட்லேயும் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கல் ஓரியன்டாகவும் ப்ளே பண்ணி லேர்ன் பண்ணிக்கிற விஷயங்களை எப்படி பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா குயிக்காக லேர்ன் பண்ணிக்குவாங்களோ அந்த மெத்தடில் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா பயனடைய விரும்புனீங்க அப்படின்னா இன்ஷால்லா ஸ்கூலில் வந்து சேர்த்துக்குங்க. அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு.